வணக்கம். இந்த வெற்றி, சந்தோஷம் இதெல்லாம் ப்ரிவிலேஜ் கிடையாது. யாருக்கு வேணாலும் இது கிடைக்கும். முதல் இடம் அப்படிங்கிறது ஒண்ணுதான் இருக்கு. ஆனா அந்த முதல் இடத்துக்கு எத்தனை பேர் வேணாலும் வரலாம். எனக்கு ஒவ்வொருத்தரும் சமம் அப்படின்னு சொல்றதை விட ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணி, ஒருத்தரோட ஜேர்னியை இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த முப்பத்தாறு வயது நிலை படத்துல ஒரு டயலாக் வரும். ஒரு பொண்ணு இதை செய்யலான்னு அஞ்சு இருக்கு, செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்குன்னு ஒரு டயலாக் வரும். ஆனா ஆண் பெண் பேதம்லாம் இல்லாம நம்ம செய்யவே கூடாத மூணு விஷயங்கள் அப்படின்னு இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மூணு விஷயங்களும் செய்யாம விட்டாலே நம்மளோட செல்ஃப் வர்த் உயரும், செல்ஃப் டவுட்ஸ் குறையும், நமக்குன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ், நமக்குன்னு ஒரு வேல்யூ நிச்சயமா வரும். முதல் விஷயம், நம்மளை பத்தி மத்தவங்களுக்கு இருக்கிற ஒப்பீனியன் அப்படிங்கிறது அவங்களோடது, அந்த வெயிட்டை நாம சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, நம்மளை பத்தி விளையாட்டுக்கு கூட நாம தாழ்வா மட்டமா நினைக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. மூணாவது, நம்ம யார்கிட்ட அட்வைஸ் கேட்க மாட்டோமோ அவங்க கிட்ட இருந்து விமர்சனத்தையும் நாம எடுத்துக்கவே கூடாது. இந்த மூணு விஷயங்களும் செய்யாம விட்டுட்டாலே நாம கான்ஃபிடென்ட்டா தெரிவோம். நன்றி.